வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் டேஸ்டியான பிஸ்னஸ் பற்றி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். டேஸ்ட்னு சொல்கிறப்ப நீங்கள் கெஸ் பண்ணியிருக்கலாம் இது ஃபுட் ரிலேட்டட் பிஸ்னஸ்ன்னு. சரி, சர்ப்ரைஸ் வைக்காமல் அது என்ன பிஸ்னஸ்ன்னு நானே சொல்லிடுறேன். அது ஒன்றும் இல்லைங்க, papad making business தான். அதாவது அப்பளம் செய்கிற பிஸ்னஸ் பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்பளமான நீங்கள் சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. இதை பற்றி ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியுது இதில் இவ்வளோ காசு அள்ளுறாங்களான்னு. சும்மாவாக சொல்கிறாங்க, don't judge a book by its கவர்னு. நீங்கள் லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஹை ப்ராஃபிட் கெட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு சிறந்த பிஸ்னஸ்னே சொல்லலாங்க. பொதுவாக மக்களுக்கு உணவுப் பொருளில் உள்ள ஆர்வம் குறையவே குறையாது. எப்போவுமே டிமாண்டில் இருக்கிற ஒரு உணவுப் பொருளை வச்சு நம்மளோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அது சக்ஸஸ் ரேட்டை தான் தரும். பப்பட்டுன்னு சொல்கிற அப்பளம் யாருக்கு தான் பிடிக்காது? இதை சும்மாவும் சாப்பிடலாம், இல்லை அது மேலே பாயசம் போட்டு சாப்பிட்டோம்னா அடடடா அப்படி இருக்கும். இந்த பொருள் நம்ம எல்லார் வீட்லையும் எப்போதுமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பொருளுக்கு நம்ம அதிக காசு கொடுத்து வாங்குற மாதிரியும் இருக்காது. ஸோ அப்பளம் வாங்குறத பெரும்பாலும் கணக்கிலே எடுத்துக்க மாட்டாங்க. இந்த பப்பட் செய்கிற தொழிலில் அதிகமாக இருக்கிறது பெண்கள் தாங்க. எப்படி ஊறுகாய், சிற்றுண்டி இதெல்லாம் செய்கிறாங்களோ அதே மாதிரி தான் இந்த பப்பட் செய்கிற தொழிலில் அதிக ஆர்வம் காமிச்சிட்டு வராங்க. இந்த மாதிரியான தொழில் தான் பெண்களுக்கு நல்ல லாபம் தர தொழிலாக இருக்குது. ஏன்னா இதுக்கான முதலீடு மற்ற தொழிலோட கம்பேர் பண்ணுறப்போ ரொம்பவே கம்மி தாங்க. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா நம்ம காசு இல்லாமல் ஆரம்பிக்க மாட்டோம். அப்படி இல்லைன்னா கூட அங்கங்கன்னு கடன் வாங்கி ஆரம்பிச்சிடுவோம். அப்படி ஆரம்பிக்கிற பிஸ்னஸ் நல்லா போனால் கை நிறைய சம்பாரிச்சு ஸோ கடனையும் நம்ம அடைச்சிட முடியும். அதுவே நல்லா போகலைன்னா அதுக்கு திரும்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கே நம்ம யோசிப்போம். ஸோ நீங்கள் இதெல்லாம் நினச்சி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இந்த மாதிரி ஃபுட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு அரசாங்கமே லோன் தருது. அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அது என்ன ஸ்கீம்னா முத்ரா லோன் ஸ்கீம் அல்லது PMEGP. இந்த ஸ்கீமில் 35% நம்மளுக்கு மானியம் கிடைக்குது. இந்த ஸ்கீம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த தொழிலுக்கு தேவையான சில லைசன்ஸ்லாம் நம்ம வச்சிருக்கணும். நீங்கள் எந்த மாதிரி தொழில் செஞ்சாலுமே அதுக்கு லைசன்ஸ் ரொம்பவே முக்கியங்க. எல்லா தொழிலுக்குமே ஒரே மாதிரியான லைசன்ஸ் இருக்காது. ஒவ்வொரு தொழிலுக்கும் வேற வேற மாதிரி லைசன்ஸ் இருக்கும். இப்போ நீங்கள் பப்பட் தொழில் செய்ய போறீங்க அப்படின்னா உங்ககிட்ட FSSAI, SSI, MSME பதிவு, GST பதிவு இதெல்லாம் நீங்கள் செஞ்சிருக்கணும். அதுவே நீங்கள் அப்பளம் கம்பெனி வைக்கிறீங்கன்னா நிறுவனத்தின் பதிவு, EPF பதிவு, PFA சட்டம், உங்கள் பிராண்டோட ட்ரேட்மார்க், ட்ரேட் லைசன்ஸ், IEC குறியீடு, அப்புறம் ESI பதிவு இதெல்லாமே கண்டிப்பாக தேவைப்படுங்க. இப்போ பப்பட் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன மிஷின்ஸ்லாம் தேவைப்படும்னு பார்ப்போம். Semi automatic or fully automatic machine. Fully automatic machine நீங்கள் யூஸ் பண்ணால் லேபர் காஸ்ட் கம்மி பண்ணலாம். அதுவே நீங்கள் ஸ்மால் லெவலில் பிஸ்னஸ் பண்ண போறீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் யூஸ் பண்ணி லேபர்ஸை இன்க்ளூட் பண்ணிக்கலாம். எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு லாபம் தாங்க. Flour mixing and kneading machine with extruder, அதாவது மாவு பிசைகிற மிஷின். இதோட ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய். தரமான மிஷின்ஸ் பார்த்தீங்கன்னா 45,000 ரூபாய்க்கு மேலே இருக்கு. அடுத்தது அப்பளம் செய்கிற மிஷின், அதாவது papad making machine. அந்த காலம் மாதிரிலாம் இப்போ எல்லாராலையும் கையில் பப்பட் செஞ்சுட்டு இருக்க முடியாது. வர வர நம்ம நாடு வேற லெவலுக்கு போயிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்மளும் நம்மளை அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். இப்போலாம் எதுக்கு எடுத்தாலும் மிஷின் தான். வர காலத்துல நம்மளை ஒதுக்கிட்டு மிஷின்ஸ் தான் இருக்க போது பாருங்க. இந்த மாதிரியான பப்பட் மிஷின்கள் நம்மளோட வணிகத்தின் அளவு பொறுத்ததாகும். ஒரு மிஷினோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதோட லென்த்து 7.5 ஃபீட்டு, அப்புறம் வித்து 5 ஃபீட்டு, ஹைட்டு 4.5 ஃபீட்டு. இதோட ஓவரால் வெயிட்னு பார்த்தா 220 kg. இதை நீங்கள் தூக்கிட்டு போகணும்னு அவசியம் இல்லைங்க, ஏன்னா இதில் வீல் செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் தள்ளிட்டே போகலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் பிரேக் சிஸ்டம் கூட இருக்குது. ஸோ நீங்கள் எங்கே உங்களுக்கு இந்த மிஷினை செட் பண்ணணும்னு தோணுதோ அங்கே நீங்கள் லாக் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பப்பட் மிஷின் ஒரு மணி நேரத்துக்கு 10லேருந்து 12 கிலோ பப்பட் நம்மளுக்கு தரும். இது பெரிய மிஷினோட கணக்கு தான். அதுவே சின்ன மிஷின்னா 5லேருந்து 6 கிலோ தரும். நீங்கள் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் இந்த மிஷினை ஓட்டினா இது உங்களுக்கு 50 கிலோ வரைக்கும் தரும். நீங்கள் எடுத்த உடனே பெரிய அளவில் செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின் வாங்கிக்கலாம். இதோட ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் இருக்கும். நீங்கள் 50,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபாய்க்குள்ள மிஷின் வாங்கினீங்கன்னா அது ஒரு மணி நேரத்துக்கு 20லேருந்து 25 கிலோ பப்பட்ஸ் வந்து கொடுக்கும். அதுவே 1 லட்சத்துலேருந்து 3 லட்ச ரூபாய்க்குள்ள மிஷின் வாங்கினீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 50லேருந்து 100 கிலோ பப்பட்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைப்பா இதெல்லாம் எனக்கு பத்தாது அப்படின்னு நினச்சிங்கன்னா 3 லட்சத்துக்கு மேலே மிஷின் வாங்கலாம். இது ஒரு மணி நேரத்துக்கு 200 கிலோ பப்பட்ஸ் வந்து தரும். நல்ல தரமான பப்பட் மிஷின் வாங்கணும்னா ஒரு நல்ல பிளேஸ் அகமதாபாத் தான். இது ஹோல்சேலாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு Jackson machine and Karni engineering works இவங்க தான் நல்ல ஃபேமஸான கம்பெனி. அடுத்தது ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ்னு சொல்லலாம். தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்னு சொல்லலாம். அங்கே நல்ல தரமான மிஷின்ஸ் வந்து வாங்க முடியும். செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் 1.7 லேக்குக்கும் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின் 1.95 லேக்குக்கும் நம்மளுக்கு கிடைக்கிது. சரி, மிஷின்ஸ்லாம் வாங்கியாச்சு, இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கணும்ல. இதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைப்படும்னு பார்ப்போம். உளுத்தம் பருப்பு மாவு, உப்பு, சோடியம் பைகார்பனேட், பெருங்காயத்தூள், பிளாக் பெப்பர், தண்ணி, ஆயில், அதுக்கப்புறம் பேக்கேஜிங் மெட்டீரியல். இதெல்லாம் தாங்க பப்பட் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். சரி வாங்க இப்போ பப்பட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல மாவு அதோட கலவை பொருட்களை எடுத்து வச்சணும். அதுக்கப்புறம் மிக்சிங், அதாவது நல்லா அதை நல்லா கலக்கிக்கணும். அதுக்கப்புறம் நீடிங். நீடிங்னா ஒன்றும் இல்லைங்க, பிசைகிறது. அந்த எல்லா மாவையும் நல்லா பிசைஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் ஷீட்டிங், ப்ரெஷிங், ஷேப்பிங். இந்த இடத்துல தான் நம்மளுக்கு பப்பட்டுக்கான ப்ராசஸே நடக்கும். அதுக்கப்புறம் கட்டிங், அதுக்கப்புறம் ட்ரையிங், அதுக்கப்புறமா நீங்கள் பேக் பண்ணி அதை சீல் பண்ணணும். இதாங்க பப்பட் செய்யறதுக்கான ப்ராசஸ். முதல்ல உங்களுக்கு எத்தனை கிலோ பப்பட் தேவைப்படுமோ அந்த அளவுக்கான பொருட்களை வாங்கி மேலே சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் பப்பட்டை ரெடி பண்ணிக்கோங்க. மிஷின்லேருந்து வர பப்பட்டை நல்லா காய வச்சு அதை பேக் பண்ணிக்கணும். உங்களுக்குன்னு எதுவும் பிராண்ட் நேம்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது இந்த பேக்கெட்டில் அச்சடித்து அதில் நீங்கள் வந்து பேக் பண்ணிடலாம். இந்த பப்பட் செய்கிறது ரொம்ப ஈஸியான ஒன்றுங்க. மேலே சொன்ன ஒரு 2 மிஷின் இருந்தாலே போதும், நம்ம இந்த பிஸ்னஸை சூப்பராக செஞ்சிடலாம். நீங்கள் இந்த பப்பட் பிஸ்னஸை பெரிய அளவில் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா குறைஞ்சது 800 to 1200 square ஃபீட்டில் நம்மளுக்கு இடம் தேவைப்படும். இதுக்கான சிவில் ஒர்க்குக்கு மட்டுமே 3 லட்சம் தேவைப்படும். இதை தவிர machine cost, labour cost, electricity bill இந்த மாதிரியெல்லாம் ஆகும். சரி வாங்க இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ப்ராஃபிட் பற்றி பார்ப்போம். நீங்கள் ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ், அதாவது சின்ன அளவில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் 10,000 ரூபாயிலேருந்து 15,000 ரூபாய் வரைக்கும் ஆகும். அதுவே லார்ஜ் ஸ்கேல், அதிகமான அளவில் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா மாதத்துக்கு 30,000 ரூபாயிலேருந்து 40,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் செலவு பண்ணணும். ஒரு பாக்கெட்டோட ரேட்டு 20 ரூபா. அந்த ஒரு பாக்கெட்டில் 10 பப்பட் இருக்கும். செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் மூலமாக நீங்கள் தயாரிச்சிங்கன்னா இதோட செலவு 5 ரூபாயிலேருந்து 6 ரூபாய் தான் ஆகும். ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு பாக்கெட்டுக்கு 10 ரூபான்னு நீங்கள் லாபம் வச்சு விற்கலாம். அதுவே நீங்கள் சில்லறையாக விற்றீங்க அப்படின்னா 13 ரூபாயிலேருந்து 15 ரூபாய் வரைக்கும் நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். இதனால உங்களுக்கு ஒரு நாளைக்கு 6000 ரூபாய் வரைக்கும் லாபம் பார்க்க முடியும். இந்த செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் ஒரு மணி நேரத்துக்கு 1500 பப்பட் செய்யும். அப்போது 8 மணி நேரம்னு ஒரு நாளைக்கு எடுத்துக்கிட்டோம்னா 12,000 பப்பட்ஸ் வந்து வரும். இப்போது ஒரு பாக்கெட்டுக்கு 10ன்னு கணக்கு பண்ணால் 1200 பாக்கெட் வரும். 1200 நம்மளுக்கு செலவுக்கு போக கால்குலேட் பண்ணால் தோராயிரமாக ஒரு 6000 ரூபாய் வரும். அதையே அப்படி மாதத்துக்கு கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா 1,80,000 ரூபாய் வரும். மிஷின் காஸ்ட்டு 60,000 ரூபான்னு வச்சுக்கலாம். கிலோஸ் பொறுத்து மிஷின் காஸ்ட்டு மாறும். அதிக கிலோஸ் கொடுக்குற மிஷினோட ரேட் பார்த்தீங்கன்னா லட்சத்தில் போகும். அதோட ப்ராஃபிட்டும் நம்மளுக்கு அதிகரிக்கும். இங்கே 60,000 ரூபாய் நம்ம வச்சுக்கலாம். இந்த மிஷினுக்கு அதிகமாக கரண்ட் இழுக்காது. மாதத்துக்கு ஒரு 600லேருந்து 900 தான் கரண்ட் பில்லு வரும். மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்தா ஒரு 1500 ரூபான்னு வச்சுக்கலாம். நான் சொல்கிறது எல்லாமே ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ்க்கு தான். அதே மாதிரி மேலே சொன்ன இன்க்ரீடியன்ஸ்க்குலாம் ஒரு 5000 ரூபாய்க்கு மேலே தேவைப்படும். இது அன்னியில் பேக்கிங், லேபர் காஸ்ட் இருக்குது, இடம் வாடகை இருக்குது. சொந்த இடமா இருந்தால் பிரச்சனை இல்லை. அதுவே வெளியிலனா கொஞ்சம் அதிகமாக தான் செலவாகும். பட் கையில் லாபம் நிற்கும். ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு 60,000 ரூபாய் மிஷினு, கரண்ட் பில்லு 1500 ரூபாய், இன்க்ரீடியன்ஸ் 5000 ரூபாய், லேபர் காஸ்ட் 2 பேர்னா ஆளுக்கு 5000 ரூபாய் வச்சுக்கலாம். அப்போ மாதத்துக்கு 10,000 ரூபாய். இடம் வாடகை. இந்த மிஷின் அந்த அளவுக்கு இடத்த அடைக்காது. ஸோ சின்ன இடமா இருந்தால் கூட பரவாயில்ல. நம்ம மிஷின் எந்த லெவலில் இருக்கோ அது பொறுத்து இடம் வாடகை வரும். இது ஒரு தோராயிரமா ஒரு 10,000 ரூபான்னு வச்சுக்கலாம். அப்படி இப்படின்னு கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு 90,000 தொற்றும். நல்ல தாராளமான செலவு போக நம்ம கையில் மாசத்துக்கு 60,000 ரூபாய் நிற்குங்க. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு அதுக்கு செலவு பண்ணால் மட்டும் போதாது, அந்த பிஸ்னஸ் பற்றின அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். இதோட அட்வான்டேஜ் அப்புறம் டிஸ்அட்வான்டேஜ் பற்றி இப்போ தெரிஞ்சுக்குவோம். இதோட அட்வான்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா லோ இன்வெஸ்ட்மெண்ட், நல்ல டிமாண்டில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். இந்த மாதிரியான பிஸ்னஸ்லாம் ஹை ப்ராஃபிட் வச்சு விற்கலாம். இந்த பப்பட்லாம் நம்மளுக்கு சீக்கிரமாக கெட்டு போகக்கூடிய பொருள் கிடையாதுங்க. ஸோ இதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். இந்த தொழில் செய்யறதுக்கு ஒரு சின்ன ரூம் இருந்தாலே போதுங்க, அதுலேயே நம்ம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். டிஸ்அட்வான்டேஜ் பார்ப்போம். நல்லா வளர்ந்து வர ஒரு தொழிலில் இதுவும் ஒரு தொழில் தான். இதுக்கு வந்து மார்க்கெட்டில் அதிக காம்படிஷன் இருக்குங்க. இதோட விற்பனைன்னு பார்த்தீங்கன்னா அது கான்ஸ்டண்ட்டாக இருக்காதுங்க. ஃபெஸ்டிவல் சீசனில் இதோட தேவை அதிகமாக இருக்கும். அதுவே மிச்ச நேரத்துலலாம் கம்மியாக போகும். ரொம்பவே ஏற்ற இறக்கம் இருக்கும். இன்க்ரீடியன்ஸோட ரேட் வந்து அதிகமானுச்சு அப்படின்னா இதோட ரேட்டுமே கொஞ்சம் அதிகமாகும். அந்த டயத்தில் வந்து நம்ம லாபம் பார்க்குறது கஷ்டம்தான். மிஷின்லாம் இல்லாமல் ஆட்கள் வச்சு வேலை பார்த்தீங்க அப்படின்னா ஆள்கூலி கொஞ்சம் வந்து அதிகமாக தேவைப்படும். சரியான மக்கள்கிட்ட போய் சேரல அப்படின்னா நம்மளுக்கான லாபம் வந்து கிடைக்காது. உங்களோட பொருள் வந்து சரியான மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படின்னா நீங்கள் நிறையா விதமான முறையெல்லாம் வந்து செய்யலாம். நீங்கள் பப்பட் தொழில் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு தேவைப்படுறது விளம்பரம் தான். அது எப்படி பண்ணலான்னா இருக்கவே இருக்குது சோஷியல் மீடியா. உங்களோட சோஷியல் மீடியா பேஜில் இதை பற்றி மக்களுக்கு சொல்லலாம். அப்புறம் ஒரு ஆன்லைன் ஸ்டோர் கூட ஓப்பன் பண்ணலாம். storespot.com போல் ஃப்ரீயாக ஆன்லைன் ஸ்டோர் ஓப்பன் பண்ணுற தளங்களை யூஸ் பண்ணி அதில் உங்கள் ப்ராடக்ட்ஸை சேல்ஸ் பண்ணலாம். உங்கள் பிஸ்னஸ் கொஞ்ச காலத்தில் எல்லார்ட்டையும் போய் சேரணும்னா இதுதான் ஒரே வழி. இந்த வீடியோவில் நாங்கள் top to bottom papad making பிஸ்னஸை பற்றி எல்லாமே சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பிஸ்னஸ் ஐடியாஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஐடியாஸ் உங்களுக்கு டெய்லியும் வரும். இதே மாதிரி இன்னொரு பிஸ்னஸ் ஐடியாவில் பார்ப்போம். பாய்.